ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து தீபாவை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. இதனால அவங்க ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கீதா சொல்கிறாங்க, நான் வேணா துங்காட்ட போயிருந்தேன், துங்காட்ட போய் நான் சரணடைஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக வந்து துங்கா வந்து தீபாவை தேடுறதை விட்டுருமா, நீங்களும் வந்து தீபாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, துங்கா வந்து சாதாரணமான கிடையாது, அவன் வந்து பெரிய ரவுடியாக இருக்கிறான், நீங்கள் சொல்ல போனாக்கி நீங்கள் சொல்கிறதுக்கு மேலே அவன் ரொம்பவே பயங்கரமாக இருந்துட்டு இருக்கிறான், அப்படிப்பட்ட ரவுடிக்கிட்ட நான் எப்படி உங்களை விட முடியும், சொல்ல போனால் உங்கள் மேலே எந்த எந்த தப்புமே கிடையாதுன்னு எனக்கு தெரியுது, அதனால தீபாவை காப்பாற்றினதுக்கு அப்புறமா உங்கள் பிரச்சனையை முடிக்கிறதா என்னுடைய வேலை, துங்காட்ட இருந்து நான் உங்களை காப்பாற்றுறேன், அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்கள்கிட்ட துங்காட்ட இருந்து நான் உங்களை மாட்டி விட முடியும், நீங்கள் அந்த எண்ணத்தை மட்டும் தயவு செய்து விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து கீதா வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, கார்த்தி சார் வந்து எவ்வளோ நல்லவராக இருந்துட்டு இருக்கிறாரு, நம்மளுக்காண்டி தான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, சொல்ல போனாக்கி தீபாவை அவர் காப்பாற்றி இருக்க முடியும், ஆனால் என்ன காப்பாற்றணும்னு சொல்லி தான் வந்து துங்காட்ட இருந்து தீபாவை காப்பாற்ற முடியாமல் இவர் தவியாக தவிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க. ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, கார்த்தி நம்மகிட்ட பேசின விதமே சரியில்லை, ஒருவேளை துங்கா கூட போனதை இவன் பார்த்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சி இல்லை, நான் அப்படிலாம் பார்த்துருக்க முடியாது, அப்படி மட்டும் பார்த்துருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளை சும்மா விட்டுருக்க மாட்டான், ஆனாலும் வந்து இவன்கிட்ட கொஞ்சம் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது அவங்க ஐஸ்வர்யா வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பார்த்தோம்னா கீதாவை தான் காட்டுறாங்க. கீதா வந்து அவங்க மயக்கத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சக்தி நினைக்கிறாங்க, இவங்களை எப்படியாவது காப்பாத்தி நம்மளும் வந்து கார்த்தி சார்ட்டு ஒப்படைச்சிடலாம்னு நினைக்கிறோம், ஆனா ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த துங்காவால இந்த மாதிரிக்கு தடங்களா ஆயிட்டு இருக்குது, என்ன பண்றதுக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு வந்து சக்தி ரொம்பவே சோகத்தோட இருந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து தீபாவுக்கு வந்து ஒரு இருமல் வருது. இருமல் வந்ததுமே அவங்களுக்கு ஃபிக்ஸ் வர மாதிரிக்கு அவங்க காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே வந்து அவங்க சக்தி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இவங்களுக்கு திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பயத்தோட இருக்கிறாங்க. மேடம் உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கவும், ஆனா தீபா வந்து கண்முழிக்கல. ஆனால் வந்து அவங்க வந்து மூச்சு விடுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க. இந்த மாதிரி நிலமையில பார்த்தோம்னா கார்த்தி வந்து இங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி திடீர்னு எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே தீபா உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க சவுண்டு கேட்டு கீதாவும் வந்திருந்தாங்க. என்ன கார்த்தி என்ன நடந்தது அப்படிங்கும்போது, இல்ல தீபாவுக்கு ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லும் போது, பாத்தீங்களா நீங்க தீபா மேல எந்த அளவுக்கு லவ் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, தீபாவுக்கு அப்படிலாம் எதுவுமே நடக்காது, சொல்ல போனக்கு சீக்கிரத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க அப்படிங்கும்போது, இல்ல என்னுடைய தீபா வந்து என்ன நினைக்கிறா, அது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு கார்த்தி சொல்லவும், இதை கெட்டதுமே கீதா வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளால தானே எல்லா கஷ்டமும் அவர் பட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கண் கலங்கிட்டு இருக்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, என்னங்க நீங்க எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது,
நீங்கள் தீபாவை பிரிஞ்சுறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கார்த்தி அப்படிங்கும்போது இப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அப்படிலாம் நீங்கள் ஒரு கஷ்டமும் பட வேண்டாம், சொல்ல போனாக்கி நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், எங்கள் அம்மாவோட உயிரை காப்பாற்றினவங்க நீங்கள், அப்படிப்பட்டவங்கலேருந்து நீ கஷ்டப்படலாமா, நீங்கள் நீங்கள் ஒரு கஷ்டமும் பட வேண்டாம், கண்டிப்பாக நான் தீபாவை காப்பாற்றிடுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்த நாள் ஆனதுமே வந்து அபிராமி வந்து கார்த்தியை கூப்பிடுறாங்க. என்ன கார்த்தி, இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொன்னோம்ல, கிளம்பிட்டியா? தீபா கிளம்பிட்டாளா அப்படிங்கும்போது ஆமாம்மா நான் தீபாட்ட சொல்லிட்டு தீபா கிளம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனாட்சி வந்துருந்தாங்க. இப்போ அபிராமி கேட்குறாங்க, மீனாட்சி நீ கோயிலை வந்து அவங்க ஐயர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டியா, பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது ஆமாத்த இப்போ தான் ஃபோன் பண்ணுனா அவர் எல்லாமே ரெடி பண்ணிட்டாரா, நம்மளை தான் வர சொன்னார் அப்படிங்கவும் ஆ இப்போ தீபா வந்ததுமே நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதே கோயிலுக்கு வந்து சக்தியும் வந்து தீபாவை அழைச்சிட்டு வராங்க. தீபாவை எதுக்காக அவங்க சக்தி வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் தீபாவும் அதே கோயிலுக்கு வந்து சக்தி அழைச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி, தீபா, அபிராமி எல்லாருமே குடும்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிட்டு இருக்குது. அப்போ அபிராமி பார்த்தோம்னா திடீர்னு தாலி எடுத்து கொடுக்குறாங்க. தாலியை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ இப்பவுமே கீதா கழுத்துல அந்த தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொன்னீங்க, பூஜை தானே சொல்லிட்டு வந்தீங்க, இப்போ என்னன்னா வந்து தீபா கழுத்துல தாலியை கட்டுன்னு சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமா அந்த பூஜையை உனக்காக தான், ஆனா நான் சொன்னோம்னா நீ கண்டிப்பா வரமாட்டேலா, அதுக்காக தான் நான் போய் சொல்லி நாங்கள் அழைச்சிட்டு வந்தேன். சொல்ல போனாக்கி இன்னைக்கு தீபாவுக்கும் உனக்கு கல்யாணம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படியே வந்து பேசிட்டு இருக்கும் போதே எங்க தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து இரும ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்களுடைய சத்தம் கேட்டு சக்தி ஓடி வராங்க. என்னாச்சு தீபான்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. தீபாவுக்கு வந்து சுயநினைவு வந்துருமா? அந்த கோயிலை வச்சு அடுத்ததான் என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போவாங்க, தீபாவும் கார்த்தியும் சந்திச்சிருவாங்களா, என்ன நடக்குன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.